திருச்சிற்றம்பலம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை முப்பத்தி ஆறு பார்த்துட்டு வரோம். திருப்புள்ளிருக்கு வேளூர். திருச்சிற்றம்பலம். கல்லார்ந்த பூங்கொன்றை மத மத்தங்கு கதிர்மதியம் உள்ளார்ந்த சடைமுடியம் பெருமான் உறையும் இடம் தல்லாய சம்பாதி சடையென்பர் தாம் இருவர் புல்லானார் கரையனிடம் புள்ளிருக்கும் வேலூரே. பூங்கொன்றை ஊமத்தை மலர்களும் கதிர்வீசும் நிலவும் கொண்ட சடைமுடி கொண்ட எம்பிரான் உறையுமிடம் சம்பாதி சடாயு என்னும் பறவைகள் வழிபட்ட புள்ளிருக்கும் வேலூரே. தையலால் ஒரு பாகம் சடைமேல் அவளோடும் ஐயம் தேர்ந்துழல்வாரோ ரந்தனருறையுமிடம் மெய் சொல்லா விராவணனை மேலோடு ஈடழித்து பொய் சொல்லா துயிர்போனான் புள்ளிருக்கும் வேலூரே. தையல் நாயகி என்று இறைவனின் திருநாமத்தை சிவக்கன்று கூறி அவளை ஒரு பாகமாக்கி கங்காதேவியை ஜட சடையில் கொண்டும் பிச்சை பாத்திரம் ஏந்தி திரியும் இறைவன் உறையுமிடம் பொய்யன் ராவணன் சீதையை கவர்ந்து சென்ற போது அந்த அரக்கன் மீது பாய்ந்த சடாயு போற்றி வழிபட்ட திருத்தலம் புள்ளிருக்கு வேலூரே. வாசநலம் செய்தி மொய்யோர் நாடேறு மலர் தூவ ஈசனும் பெருமானார் இனிதாக உறையும் இடம் யோசனை போய் பூங்கொணர்ந்தங்கொரு நாளும் மொழியுமாமே பூசனை செய்தினித்திருந்தான் புள்ளிருக்கு வேலூரே. தேவர்கள் மலர் தூவி வழிபட எம்பெருமான் இனிதே உறைந்திடும் இடம் காவேரி பூம்பட்டினத்தில் இருந்து மலர்களை கொண்டு வந்து சம்பாதி என்னும் பறவை பூஜை செய்தது புள்ளிருக்கு வேலூரே. மாகாயம் பெரியதொரு மானுரி தோளுடையாடை ஏகாய் மிட்டு கந்த வெறியாடி உறையுமிடம் ஆகாயந் தேரோடு மிரராமணனை யமரின் கண் போகாமே பொறு தொழித்தான் புள்ளிருக்கு வேலூரே. மானின் தோலை கோடையாக கொண்டு தீயேந்தி இடுகாட்டில் நடம் புரியும் இறைவன் உறையும் இடம் புஷ்ப விமானத்தில் சென்ற ராவணனின் பலத்தை அழித்த சடாயு வழிபட்டது புள்ளிருக்கும் வேலூரே. கீதையை மிக பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கும் வேலூரே. ஒன்றுபட்ட மனதுடன் இறைவன் திருவடியை பக்தி பாடல்களாக போற்றி வணங்கும் அடியார்களில் சிறந்தவரான பரஞ்சோதியார் விளங்கும் இடம். மணலை சிவலிங்கமாக்கி வைத்து சம்பாதித்து வழிபட்ட ஊர் புள்ளிருக்கு வேளூரே. திறங்கொண்டு வடியார் மேற்று வினை நோய் வராமே அறம் கொண்டு சிவன் தன் மகமுரைத்த பிரான் அமரிடம் மரங்கொண்டு இராவணன் என்று வலி கருதி வந்தானை புரை கண்ட சடையான் என்பான் புள்ளிருக்கும் வேளூரே. அடியார்களின் தீவினையை போக்கி காப்பவரும் சனகாதி முனிவர்களுக்கு கல்லால் மரநிழலில் அமர்ந்து அறம் கூறிய ஈசன் அமருமிடமும் இராவணனை புறம் காணச் செய்த சடாயு வழிபட்ட இடமும் புள்ளிருக்கு வேளூரே. அத்தியுனுரிமுடியாழகா வனலேந்தி பித்தரை போர் பழித்திரியும் பெருமனார் பேணுமிடம் பத்தியினால் வழிபட்டு பல காலம் தவம் செய்து புத்தியொன்று வைத்தான் கந்தான் புள்ளிருக்கும் வேளூரே. யானையின் தோலை உரித்தும் தீயை கையில் தாங்கியும் பிச்சை கேட்டு திரிந்து அலைந்த பிரான் விரும்பும் இடம் சம்பாதி என்னும் பறவை பக்தியோடு வழிபட்டு தவம் செய்தது புள்ளிருக்கு வேளூரே. பண்ணொன்றை இசைப்பாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்று விண் கொடுக்கும் மணிகண்டன் மருவுமிடம் எண்ணின்று முக்கோடி வானள துடையானை புண்ணொன்றை பொறுத்தழித்தான் புள்ளிருக்கு வேளூரே. பண் பொருந்திய பாடல்களை பாடும் அடியார்களுக்கு இம்மை நலனும் வீடும் பேரும் கொடுத்தருளி மணிகண்டனான இறைவன் உறையும் இடம் மூன்று கோடி ஆண்டுகள் வாழ்நாள் கொண்ட இராவணனின் உடல் புண்ணடையும்படி துன்புறுத்திய சடாயு வணங்கியது புள்ளிருக்கும் வேளூரே. வேதித்தார் புறமூன்று வெங்கணையால் வெந்தவிய சாதித்த வில்லாளி கண்ணாளன் சாருமிடம் ஆதித்தன் மகனென வகன் ஆழத்தவரோடும் போதித்த சடையாய் என்பான் புள்ளிருக்கும் வேளூரே. திரிபுர மன்னர்கள் எரித்து சாம்பலாக்கி மேருவை வில்லாக்கிய இறைவன் விளங்கும் இடம் ஆதித்தன் மகனாகிய சடாயு சம்பாதியின் சடாயு போற்றி வணங்கியது புள்ளிருக்கும் வேளூரே. கடுத்து வரும் கங்கை தனை கமழ்சடையொன்றாமே தடுத்தவரும் பெருமானார் தாமினைத் துறையிடம் விடைத்து வரும் இலங்கை கோன் மலங்கு சென்றார் மற்காப் புடைத்தவனை பொறுத்தழித்தான் புள்ளிருக்கும் வேளூரே. சீறிப்பாயும் கங்கையை சடையில் கொண்டவர் ராவணன் தோற்கும்படி ராவணனுக்காக ராமனுக்காக போர் செய்த சடாயு வழிபட்டது புள்ளிருக்கும் வேலூரே. செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான் பொடியாடி கடிமை செய்த புள்ளிருக்கும் வேலூரை கடியார்ந்த பொழிற்காழி கவுணியன் சம்பந்தன் சொல்மடியாது சொல்ல வல்லார்க்கே இல்லையாம் மறுபிறப்பு. உடலை துறந்து செல்லும் போது பிறவியின் துன்பத்தை நீக்கும் மருந்தாக உள்ள வைத்தியநாதனை வணங்கி திருநீறு பூசுபவர் அனைத்து நலனையும் பெறுவார். ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்களுக்கு மறுபிறவி இல்லை. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.